ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Baakiyalakshmi சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். பாக்கியா வீட்டில இருந்து எல்லாரும் கோர்ட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனால் பாக்கியா மட்டும் வரவே இல்லை. எழில் சொல்றாரு, அம்மா இன்னும் வரல அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான காரணம் இருக்கும் தாத்தா, நீங்க ஒன்றும் பதட்டப்படாதீங்க அப்படின்னு எழில் ரொம்ப தைரியமா இருக்காரு. கமலா, என்ன இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, இந்த பாக்கியாவை மட்டும் காணும், பாக்கியா தான் இந்த கேஸை எடுத்து நடத்துறவ மாதிரி இங்கிட்டும் அங்கிட்டும் தெரிவாளே அப்படின்னு கமலா பேசுறாங்க. ராதிகா சும்மா இருமா, ஏய் சும்மா இருக்க கூடாதுடி, இவளை இங்க காணோம்னா இவ வேற ஏதோ வேலை பார்க்க போயிருக்கான்றதான் அர்த்தம், இவளை மட்டும் நான் நம்பவே மாட்டேன் அப்படின்னு கமலா பேசுறாங்க. பாக்கியாவும் பழனிசாமியும் சேர்ந்து மயு படிக்கிற ஸ்கூலோட ஹெட்மாஸ்டரை போய் பார்க்க போறாங்க. அந்த ஹெட்மாஸ்டர் கிட்ட என்னோட மாமியார் மேல இந்த மாதிரி ஒரு பொய்யான வழக்கு தொடுத்திருக்காங்க, மயுவோட அம்மாவும் பாட்டியும் இந்த மாதிரி ஒரு வழக்கு தொடுத்திருக்காங்க, ஆனா மயு தான் இதுல முக்கியமான சாட்சியே, மயு சொல்ற சாட்சியால என்னோட மாமியார் விடுதலை ஆகிறதுக்கு 100% சான்ஸ் இருக்கு, நீங்க கொஞ்சம் உதவி பண்ணுனா என் மாமியார் நிரபராதின்னு என்னால நிரூபிக்க முடியும் அப்படின்னு பாக்கியா கேக்குறாங்க. ஹெச்எம் யோசிச்சாலும் இல்ல இது ஸ்டூடெண்டோட எதிர்காலம் கெட்டு போயிடும் அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க. பாக்கியா சொல்றாங்க, நானும் அதை மனசுல வச்சுக்கிட்டு மயுவை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போக கூடாதுன்ற ஒரே காரணத்துக்கு தான் நான் உங்ககிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கேன். உங்க முன்னால இருந்து இங்க இருந்தே மயு சாட்சி சொல்லட்டும், கோர்ட்ல வீடியோ கால் மூலம் சாட்சி சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னு சொல்லி என்னோட லாயர் கிட்ட இருந்து கேட்க சொல்லியிருக்கேன், கண்டிப்பா அவர் கேட்டு சொல்லிடுவாரு, நீங்க மட்டும் மனசு வச்சா போதும் மேடம் அப்படின்னு சொல்லி பாக்கியாவும் பழனிசாமியும் பேசுறாங்க. ஒரு வழியா ஹெச்எம் கன்வின்ஸ் பண்ணி ஒத்துக்க வச்சிடுறாங்க. மயுவை கூப்பிட்டு விடுறாங்க. ஹெச்எம் கேட்கும் போது, ஆமா மேடம் நான் பார்த்தேன், ஈஸ்வரி பாட்டி நல்லவங்க, அவங்க தள்ளி விடல, அவங்களுக்கு இன்னைக்கு தீர்ப்பான், கண்டிப்பா ஜெயில் தண்டனை இருக்கும், இல்லைன்னா தூக்குல போட்டுருவாங்கன்னு சொல்லி எங்களோட கமலா பாட்டி பேசிக்கிட்டு இருந்தாங்க, நான் கேட்டேன். ஆனா பாவம் ஈஸ்வரி பாட்டி தள்ளி விடல அம்மாவை, அம்மா ஃப்ளவர் வாஷ் தடிக்கு தான் கீழே விழுந்தாங்க மேடம் அப்படின்னு சொன்ன உடனே ஹெச்எம்க்கு ஒரு வழியா நியாயம்னு பட்டதுனால பாக்கியாக்கு உதவி பண்றதுக்காக சம்மதிக்கிறாங்க. பாக்கியா பழனிசாமியா கோர்ட்டுக்கு அனுப்புறாங்க. பழனிசாமி வக்கீல் கிட்ட சொல்லி வக்கீல் ஜட்ஜு கிட்ட பர்மிஷன் கேக்குறாரு. வீடியோ கால் மூலமா ஒரு சாட்சி பேச முடியுமா, வீடியோ கால்ல பேசுறத சாட்சியா எடுத்துக்கிறலாமா அப்படின்னு கேட்கும்போது ஜட்ஜும் சொல்றாரு, எடுத்துக்கிறலாம், இது ஒரு சின்ன பொண்ணு சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கறதுனாலதான் கோர்ட்டுக்கு நேரடியா கூட்டிக்கிட்டு வராம வீடியோ கால் மூலமா பேசுறோம் அப்படின்னு சொன்னதுனால ஜட்ஜு ஒத்துக்கிறாரு. மயுவை வீடியோ கால் மூலமா பேச வைக்கிறாங்க பாக்கியா. பாக்கியா ஸ்கூல்லயே இருக்கிறாங்க. மயு ஜட்ஜு முன்னாடியே, எங்க அம்மா ராதிகாவை ஈஸ்வரி பாட்டி தள்ளி விடல, அவங்க ஃப்ளவர் வாஷ் தடுக்கி தான் கீழே விழுந்தாங்க, நான் அங்கதான் இருந்தேன், நான் பார்த்தேன் அப்படின்னு மயு சாட்சி சொல்றாங்க. ஜட்ஜு இதை கேட்டுக்கிட்டு இருக்கும் போதே கமலா ராதிகா கிட்ட பேசுறாங்க. யாரு இது புது சாட்சி, அதுவும் வீடியோ கால்ல? இந்த பாக்கியா கோர்ட்டுக்கு வரலன்னு சொன்ன உடனேயே நான் இதை யோசிக்கணும் ராதிகான்னு சொன்னேன்ல, ஏதாவது தெல்லுமுழு வேலை பார்த்து இந்த ஈஸ்வரியை காப்பாத்திடலான்னு இந்த பாக்கியா படாத பாடுபடுவா, அதுக்கெல்லாம் ஒத்துக்கவே கூடாது, நம்ம வக்கீல் கிட்ட சொல்லி கொஞ்ச நாள் ஸ்ட்ராங்கா பேச சொல்லணும், எப்படியும் இந்த ஈஸ்வரிக்கு ஜெயில் தண்டனை உறுதியாகணும், அப்பதான் எனக்கு திருப்தி அப்படின்னு சொல்லி கமலா பேசுறாங்க. ஜட்ஜ் ஐயா கேக்குறாங்க மயு கிட்ட, என்னம்மா பாப்பா, உன்னை யாராவது வற்புறுத்தி கட்டாயப்படுத்தி மிரட்டி சொல்ல சொன்னாங்களா? இல்ல, நானா தான் சொல்றேன். பாக்கியா ஆண்டி தான் வந்து பார்த்தாங்க. ஹெச்எம் முன்னாடி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஈஸ்வரி பாட்டி ரொம்ப நல்லவங்க, என்கிட்ட நல்லா தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி மயு சொல்லும் போது ஜட்ஜு சொல்றாரு, ஏம்மா இத உங்க அம்மா கிட்டயோ உங்க பாட்டி கிட்டயோ நீ சொல்லல? இல்ல, கமலா பாட்டி ஈஸ்வரி பாட்டி கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருந்தாங்க. இந்த விஷயத்த சொன்னா கமலா பாட்டி என்னை திட்டுவாங்கன்னு பயந்துகிட்டு தான் நான் சொல்லாம இருந்தேன். ஈஸ்வரி பாட்டி எந்த தப்பும் செய்யாதப்ப எதுக்காக அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடைக்கணும் அப்படின்னு மயு கேக்குறாங்க. சரிதான் அம்மா, கரெக்ட் தான் அப்படின்னு ஜட்ஜு மயு கிட்ட கேட்ட வாக்குமூலத்தை அப்படியே நேரடியா சொல்றாரு. இங்க முக்கியமான சாட்சி ஒண்ணு வீடியோ கால்ல வந்தாங்க. அவங்க சொன்ன சாட்சிப்படி ஈஸ்வரி தள்ளி விடல, ராதிகா ஃபிளவர் வாஷ் தடுக்கி தான் கீழே விழுந்திருக்காங்க அப்படின்னு தீர்ப்பை வாசிக்க முன்னாடியே கமலா வந்து கத்துறாங்க. இதெல்லாம் ஒத்துக்கிற முடியாது, நான் கண்ணால பார்த்தேன். யாரு அந்த சாட்சி? இதெல்லாம் ஏமாத்து வேலை, எல்லாம் இந்த பாக்கியாவோட வேலை தான் அப்படின்னு கமலா கத்துறாங்க. ஜட்ஜு சொல்றாங்க, சாட்சி சொன்னது உங்க வீட்டு பாப்பா தான், மயு ராதிகாவோட பொண்ணு, இவங்க தான் சாட்சி சொல்லியிருக்காங்க. ராதிகா கீழே விழுந்தப்ப அவங்க அங்கதான் இருந்தாங்களாம், அவங்க பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே கமலா கத்தும் போது ஜட்ஜு சொல்றாரு, எது பேசுறதுனாலும் இந்த கூண்டுல வந்து நின்னு பேசுங்கம்மா, அங்க இருந்து கத்தக்கூடாது. கமலா நேரா வந்து கூண்டுல நின்னு பேசுறாங்க. நான் தான் கண்ணால பார்த்தேன், நான் சொல்ற சாட்சியை ஏத்துக்கிற மாட்டீங்களா? அது சின்ன குழந்தை, இந்த பாக்கியா ஏதாவது மிரட்டி கூட சொல்ல வச்சிருக்கலாம். சின்ன குழந்தைங்க தான் பொறாமையோ வேற்றுமையோ இல்லாம உண்மையை பேசுவாங்க. நீங்க இந்த ஈஸ்வரி மேல இருக்கிற பொறாமையின் காரணமாக உண்மைய மாத்தி உங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னு ஜட்ஜு சொல்றாங்க. கமலாவால வேற எதுவுமே பேச முடியல. இப்ப ராதிகாவை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. ராதிகாவோட வக்கீல் இல்ல அது வந்து அப்படின்னு சொல்லி பேச வர முன்னாடி அமைதியா இருங்க, நான் நேரடியா விசாரிச்சுக்கிறேன் அப்படின்னு ஜட்ஜே சொல்றாரு. ராதிகா வந்து நின்ன உடனே நல்லா யோசிச்சு பாருங்கம்மா, ஈஸ்வரி உங்களை தள்ளி விட்டாங்களா? ஏதாவது ஒரு பொருள் தடுக்கி நீங்க கீழே விழுந்தீங்களா? அந்த நேரம் பதட்டத்துல நீங்க மறந்துருக்கலாம். அதுக்கடுத்து யாராவது உங்களை ஈஸ்வரி தான் தள்ளி விட்டாங்கன்னு சொல்லி மேனிப்புலேட் பண்ணிருக்கலாம். அதையே நீங்க அப்படி நினைச்சுக்கிட்டு அதுதான் உண்மைன்னு நினைச்சு கூட சொல்லியிருக்கலாம். யோசிச்சு பார்த்து சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது ராதிகா நல்லா யோசிச்சு பாக்குறாங்க. அப்பதான் அவங்களுக்கு ஞாபகம் வருது, கால்ல ஏதோ தட்டுப்பட்டுச்சு, ஃபிளவர் வாஷ் தான் தட்டுப்பட்டுச்சு அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு, ஆமா நான் ஃபிளவர் வாஷ் தடுக்கி தான் கீழே விழுந்தேன் அப்படின்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கிறாங்க. அப்படின்னா ஈஸ்வரி ஒன்னும் தள்ளி விடலையில, அது எனக்கு சரியா தெரியல, ஆனா கால்ல ஏதோ ஒண்ணு தட்டுச்சு, இவங்க பின்னாடி நின்னாங்க, அப்புறம் எப்படி உறுதியா இவங்க தான் தள்ளி விட்டாங்கன்னு நீங்க சொன்னீங்க? இல்ல எங்க அம்மா இருந்து சொன்னாங்க, எங்க அம்மா பொய் சொல்ல மாட்டாங்க, அதோட குழந்தை இல்லாம போன அந்த பதட்டம் வலி எல்லாமே இருந்துச்சு. இவங்க தான் குழந்தை வேண்டாம், இந்த வயசுக்கு குழந்தை பெத்துக்கிறது உனக்கு நல்லது கிடையாது, உனக்கும் கோபிக்கும் இது சில சங்கடங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு எங்களுக்கு அடிக்கடி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
குழந்தைய கழிச்சிட சொன்னாங்க. அந்த கோபத்தெல்லாம் வச்சு இவங்க தான் தள்ளி விட்டுட்டாங்களோன்னு நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லி ராதிகாவும் சொன்ன உடனேயே ஈஸ்வரி மேல எந்த குற்றமும் இல்லை, ஈஸ்வரி ராதிகாவை தள்ளி விடல அப்படின்னு நீதிபதி தீர்ப்பு எழுதிடுறாங்க. ஈஸ்வரிய விடுதலை பண்ணிடுறாங்க. கமலாவுக்கு ஆத்திரம், கோபம். என்ன தப்பிச்சிட்டோன்னு நினைக்கிறியா? உன்னை மேல் கோர்ட்ல சந்திக்கிறேன், கண்டிப்பா உன்னை விடமாட்டேன் அப்படின்னு ஈஸ்வரிய பார்த்து கையை நீட்டி நீட்டி கமலா பேசுறாங்க. ஜட்ஜு ஈஸ்வரிய விடுதலை பண்ணினதோட இல்லாம இந்த கேஸ் சொந்த காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக ஜோடிக்கப்பட்டது, ஈஸ்வரி மேல குற்றம் சுமத்தணுன்ற ஒரே காரணத்துக்காக ஜோடிக்கப்பட்ட கேஸ் இது, அதனால கேஸ் கொடுத்தவங்கள தீர விசாரிக்கணும்னு சொல்லி இன்ஸ்பெக்டருக்கு தீர்ப்பு எழுதிடுறாங்க. கமலாவை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கணும்னு சொல்லியும் சொல்லிடுறாங்க. ராதிகா சொல்றாங்க, இதுக்கு தானம்மா வேண்டான்னு சொன்னேன், நீ சும்மா விட்டுருக்கலாம், எனக்கு அப்பவே மனசு சரியில்லை, இது எங்கேயோ போய் நிக்கும், இதோட முடியாதுன்னு நான் எத்தனை தடவை சொன்னேன், பாத்தியா பிரச்சனை இப்போ உன் பக்கமே திரும்பிடுச்சு, எல்லாம் உன் பொண்ணு மயுவால வந்த பிரச்சனை, அவ மட்டும் வாக்குமூலம் கொடுக்காம இருந்திருந்தா இனி யாரும் ஈஸ்வரி மேல கொடுத்த கேஸ் உண்மைன்னு ஆயிருக்கும்ல. ஆனா அதுதான் உண்மை இல்லை இல்லம்மா, உண்மைதானமா நிலைக்கும், நீ பொய் தானமா சொல்லியிருக்கிற, என்னை எதுக்குமா ஏமாத்துன அப்படின்னு ராதிகா கோவத்தோட பேசுறாங்க. பாக்கியா பதறி அடிச்சுட்டு ஓடி வந்துடுறாங்க. வந்து ஈஸ்வரியா வேகமா ஓடி வந்து மூச்சு இறைக்க பாக்குறாங்க. அத்தை, உங்களை விடுதலை பண்ணிருவாங்கன்னு எனக்கு தெரியும் அத்தை, ரொம்ப நம்பிக்கையோட வந்தேன், இதுக்கான சரியான சாட்சி மயு தான் அத்தை உங்களை விடுதலை பண்ணது அப்படின்னு பாக்கியா ரொம்ப தைரியத்தோட ஆனந்தத்தோட வந்து சொல்றாங்க. ஈஸ்வரி பாக்கியாவை கட்டி பிடிச்சுக்கிறாங்க. எனக்காக என் மருமக எவ்வளவு பாடுபட்ட, என் மேல குற்றம் சுமத்துனாங்க, அதுல இருந்து என்னை காப்பாத்தணும்னு எவ்வளவு முயற்சி பண்ணீங்க, எனக்காக இத்தனை பேர் பாடுபட்டிருக்கீங்க, நீ தான் என்னோட உண்மையான மருமக அப்படின்னு ஈஸ்வரி ஆனந்த கண்ணீர் விடுறாங்க. இப்படிதான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.